முட்டாள்கள், மந்தமானவர்கள், மூர்க்கர்கள், புத்திசாலிகள், மனநோயாளிகள், இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தரையும் நம்ம நிறைய பேர்த்த சொல்லுவோம் இல்லையா? இதில் பிறவியிலேயே மூளை வளர்ச்சி குன்றி பிறந்தால் கூட அந்த பிறப்பிற்கு காரணமும் கர்மா தான். அந்த கர்மாவின் மூலமாகவே அந்த பிறப்பு வந்து எடுக்கப்படும். நம்ம கிடைச்ச வாழ்க்கையில ஒரு நல்ல வாழ்க்கையை சரியான முறையில் வாழாதனால இப்பிறப்பில் எடுத்து அதை தீர்க்க வேண்டிய கட்டாயத்தில் பிறந்திருப்போம். இப்படி மூளை வளர்ச்சி குன்றி பிறக்காமல் சில குழந்தைகள்லாம் சின்ன வயசுல இருந்து பார்த்தீங்கன்னா மந்தமான குழந்தைன்னு சொல்லுவோம். ஆனால் அப்படி மந்தமான குழந்தைன்னு சொல்கிறதும் அவசர கொடுக்க குழந்தைன்னு சொல்லுவோம். அப்படி அவசர கொடுக்குன்னு சொல்கிறதும் இங்க நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த குழந்தையுடைய சக்தி நிலைப்பாட்டை நம்மளால் புரிந்து கொள்ள முடியாதனால் நாம் சொல்வது என்பது என்னுடைய கருத்து. இது என்னுடைய கருத்து. எல்லா குழந்தையுமே பிறக்கும்போது நல்ல குழந்தையாக தான் பிறக்கும். குழந்தையை நாம் எப்படி வளர்க்குறோமோ அதை பொறுத்தே அந்த குழந்தையுடைய வளர்ச்சி, அறிவு முதிர்ச்சி எல்லாமே இருக்கும். குழந்தைய வளர்க்குறதுக்கு நமக்கு தெரியல அப்படின்னா நாம் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். இப்போ மந்தமான குழந்தைன்னு சொல்லும்போது என்னன்னா அதனுடைய செயல்பாடு ஃபோக்கஸ் அப்படிங்கிறது இல்லையா, அது வந்து ரொம்ப நிதானமானதாக இருக்குதுன்னு அர்த்தம். அந்த நிதானமாக இருக்கக்கூடிய குழந்தைகிட்ட அதுக்கிட்ட போய் நீ திறமைசாலிப்பா, உன்னுடைய இது நிதானமாக இருக்குது, நீ செய்யக்கூடிய செயலில் இவ்வளோ தூரத்துக்கு நீ ஆழமாக யோசித்து செயல்படுற அப்படின்னு அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி விஷயத்தை எடுத்து சொன்னால் அந்த குழந்தையுடைய அறிவு மிக வேகமாக வெளிவரத் தொடங்கும், அதே நிதானத்தோடு. இதே வந்து அவசர கொடுக்க குழந்தைன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த குழந்தையுடைய அறிவு எப்படின்னா ரொம்ப வேகமாக இருக்குது. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணோம்னா வேகமாக தன்னுடைய பதிலை சொல்லிடணும்னா அப்படிங்கிற வேகத்தில் சொல்ல ஆரம்பிக்கும். அதில் தான் வந்து தவறாக சொல்லும். மறுபடியும் தவறாக சொல்லிட்டோமே அதை இன்னும் வேகப்படுத்தணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கும். இப்படியே சொல்லும்போது நீ ரொம்ப அற்புதமான அறிவை கொண்டிருக்கிறாய், மிக வேகமாக செயல்படுற, அந்த வேகமாக செயல்படுறத உற்று நோக்கி பார்த்து வா அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த பழக்கத்தில் அந்த குழந்தை வந்து தன்னை மாற்றிக்கும். அப்போ மந்தமான ஒரு குழந்தைன்னு உருவாக்குறது இப்படி சொல்லி சொல்லி உருவாகும் போது அந்த குழந்தை தன்னைத்தானே ஃபிக்ஸ் பண்ணிட்டு நாம் மந்தமானவங்க, நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது, நமக்கு எதுக்கும் லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே வருத்தி கொள்ளக்கூடிய வேலையை அதை செய்ய ஆரம்பிக்கும் போது தான் அது மந்தமானதாக மாறுது. முட்டாளாக இருக்கும்போது இந்த மாதிரி அவசர குடுக்கத்தனமாக நீ பண்ணுறங்கன்னு சொல்லி சொல்லி திட்டம் போதும், மந்தமாக இருந்து செயல்படணும்னு சொல்லி சொல்லி திட்டம் போதுமே அது கொஞ்சம் கொஞ்சமாக என்னது முட்டாள் தான் நமக்கு போல் இருக்குது, நமக்கு எதுவும் சரியாக தெரிய மாட்டேங்குன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே முட்டாள் என்று தீர்மானிக்க தொடங்கிடும். இந்த நேரத்தில் உனக்கு எதுவுமே அறிவு இல்லைப்பா, நீ முட்டாளு அப்படின்னு சொல்லி நம்ம சத்தம் போட சத்தம் போட அந்த குழந்தை என்ன ஆயிரும், தான் முட்டாள் தான் போல் இருக்குது அப்படின்னு நினச்சி முட்டாளாக நினைத்துக்கொள்ளும். அப்போ இந்த உலகத்தில் எல்லாருமே திறமைசாலியாகவும் அறிவாளிகளாக மட்டுமே தான் பிறக்கிறாங்க. ஒரு மூளை வளர்ச்சி குன்றி ஒரு குழந்தை பிறந்தால் கூட அந்த குழந்தைக்கு என்ன அறிவு இருக்குமோ அந்த அறிவோடு அந்த குழந்தை பிறக்கிறது. அந்த அறிவுக்கு தகுந்த மாதிரி அந்த சமுதாயத்தில் இருப்பவர்கள் அதனை அறிவினை வளர்த்தக்கூடிய வேலையை செய்யாதனால அது தன்னை தாழ்த்தி கொள்ளக்கூடிய வேலையை செய்யுது.
இதுதான் விஷயம். அந்த தாழ்த்தி கொள்கிற வேலையை செய்ய வைக்கிறது யார் அப்படின்னா சுற்றி இருக்கக்கூடிய சமுதாயம் தான் ஒழிய வேற ஒன்றுமே இல்லை. அப்போ மந்தமானவங்க அப்படின்னு சொல்லி ஒன்றும் இல்லவே இல்லை. மனநோயாளிகள் அப்படின்னு சொல்லி இருக்கோம் இல்லையா? அந்த மனநோயாளிங்கிறது என்னன்னா, திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த சொல்லி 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 அவங்கள காயப்படுத்தி காயப்படுத்தி ஒரு விஷயம் உள்ளே போகும்போது அதனை வெளியே எடுத்து விடக்கூடிய செயலை செய்யாமல் இருக்கிறதுனால தான் அங்கே மன சம்பந்தமான நோய்ங்கிறதே வருது. உடல்ல ஒரு பிணி வந்தால் எப்படி ஒரு காயம் ஏற்பட்டால் ஒரு நோயோ, அதே மாதிரி மனசுல ஒரு காயம் ஏற்பட்டால் அது நோய். அந்த நோயை வந்து போக்குறதுக்கான வேலையை செய்யணும். யார் மனநோயை ஏற்படுத்தினார்களோ அவர்களை அவர்களாகவே இறங்கி வந்து சரி பண்ண முடியும். ஆனால் சரி பண்ணாமல் அந்த மனநோயை ரசித்து பார்ப்பாங்க. ஒருத்தருக்கு மனசு விஷயமா ஒரு காயத்தை ஏற்படுத்துறவங்க என்னன்னா ரசித்து பார்ப்பாங்க. அவங்க தூக்கி எறிஞ்சிட்டு ஈஸியாக தூக்கி எறிஞ்சிட்டு அவங்க அவங்க போக்கில் போயிட்டே இருப்பாங்க. அவங்களோடு போகும்போது இவர் மீதி ஆட்களும் பின்னாடி போவாங்க. எதுக்குன்னா தனக்கான வாய்ப்பு கிடைச்சுன்னு சொல்லிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு போவாங்க. அப்படி தூக்கி எறிஞ்சிட்டு போகும்போது அந்த இடத்துல இருந்து வெளியே கொண்டு வர வேலையை சமுதாயம் செய்யணும். சமுதாயம்னா அது குடும்பத்தில் இருக்கவங்களோ நண்பர்களோ எல்லாருமே சேர்ந்து அதை செஞ்சால் மட்டும்தான் அந்த மனநோய் அப்படிங்கிறது ஒன்று வந்து இல்லாமையே போகும். இப்போ மனநோய்ங்கிறது பிறவியில் வர்றது கிடையாது, இடையில கொடுக்கப்படுவது. இடையில கொடுத்ததை நீக்குவதற்கான வேலையை செய்யறதுக்கான வேலையை செய்யணும். அதனால எளிமையாக சொல்ல என்ன சொல்றேன்னா, நல்ல அறிவுள்ளவர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா எந்த காரணத்தை கொண்டும் யார் மீதும் பற்று வைக்காதீர்கள். நீங்கள் பற்று யார் மேலே வச்சு அதிகமாக அன்பு காமிக்கிறீங்களோ அந்த அன்பு காமிப்பவர்கள் மட்டுமே உங்களை காயப்படுத்தி ரணப்படுத்தி வேதனைப்படுத்தி பார்ப்பவர்களாக இருப்பார்கள். ஏன்னா அந்த மாதிரி வேதனையை நான் அனுபவிச்சிருக்கேன். நீங்கள் யாருக்காவது ஒருத்தருக்கு உதவி செய்யணும்னா தகுதி இல்லாதவனுக்கு உதவி செய்யாதீங்க. அப்படி உதவி செஞ்சீங்கன்னா அந்த தகுதி இல்லாதவன் பெற்ற உதவி பெற்றான் இல்லையா, அவன் தான் உங்களை என்ன பண்ணுவான், காயப்படுத்தி உங்களை வேதனைப்படுத்துவான். உங்களுடைய உறவினராக இருந்தாலும் சரி, உங்களுடைய உற்ற தோழராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் தகுதி இல்லாதவர்களுக்கு உதவியே செய்யாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமா அவங்கள வச்சு செய்யாம விட மாட்டாங்க. இதுதான் மனநோய்க்கு. மூர்க்கர்கள் தொடர்ந்து ஒரு விஷயத்துல ஒரு சில பேர்த்த வந்து போட்டு அடக்கி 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 வச்சு அவங்களுக்கு எல்லா பக்கமும் அவமானம் ஏற்படும் போது அந்த அவமானத்திலிருந்து வெளியே வர்றதுக்காக அவங்க தன்னுடைய கோபத்தை ஆயுதமாக எடுத்துக்கிட்டு மூர்க்கராக மாறிடுவாங்க. அப்போ இங்க எல்லாத்தையுமே தேவையானது என்னது? அன்பு தான். அப்போ முட்டாள்கள்னு ஒருத்தர் கிடையாது, மனநோயாளிகள்னு ஒருத்தர் கிடையாது, மூர்க்கர்கள் கிடையாது, அதுபோக யாரு அவசர குடுக்கைன்னு ஒருத்தர் கிடையாது. புத்திசாலி தான் செய்வதுதான் சிறப்பு என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள் மட்டும் புத்திசாலி இல்லை. நீங்களே புத்திசாலியை உருவாக்கலாம். எல்லாருமே இங்கே புத்திசாலி தான். இங்கே எதையும் உருவாக்க வேண்டிய அவசியம் இல்லை. தவறானதை மட்டுமே நாம் உருவாக்குமே ஒழிய சரியானதை இங்கே நம்ம உருவாக்குற வேலையை செய்யறதே கிடையாது. எல்லா குழந்தைகளும் அறிவாளிகள் தான். இங்கே இருக்கக்கூடிய ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப சிறப்பாக வந்து பாடம் படிப்பதற்கு உபயோகப்படுது. அதை நம்ம குறை சொல்ல வேண்டாம்.
ஆனால் நான் உங்ககிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறேன்னா, உங்கள் குழந்தைக்கு எப்படி படித்தா எந்த மாதிரி வேலை கிடைக்கும், எந்த பொசிஷனுக்கு போகலாம் அப்படிங்கிறத சொல்லி தரீங்க, எவ்வளோ பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி தரீங்க, இது எல்லாமே சரிதான். ஆனால் அதனோடு சேர்த்து சுதந்திரமாக உங்கள் மூளையை வைத்துக்கொண்டு எப்படியெல்லாம் அறிவை வளர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறதையுமே, அந்த குழந்தைக்கு எதுவெல்லாம் தனித்திறமையாக இருக்குமோ அந்த திறமையெல்லாம் வெளியே கொண்டு வருவதற்கான வேலையும் கற்றுக் கொடுங்க. எல்லாவற்றையும் பள்ளிக்கூடம் மட்டுமே கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டால் நிச்சயமாக கற்றுக் கொடுப்பதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அங்கே வந்து ஒரு 5000 பேர் படிக்கிறான்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு வெறும் 100 பேர் கூட படிக்கலாம், இல்லை 5000 பேர் படிக்கலாம். 5000 பேர் படிக்கிறாங்கன்னா 5000 பேரையுமே வந்து ஆசிரியர்கள் பார்த்து 5000 பேருக்கு தனித்திறமையை வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது வாய்ப்பு குறைவு. அதனால பெற்றோர்கள் நீங்கள் கையில் எடுத்துக்கணும். அப்போ கையில் எடுக்கும்போது தினந்தோறும் அந்த பிள்ளைங்க பாடத்தை வந்து ஹோம்ஒர்க் எழுதுறதே முடிக்க மாட்டேங்குங்க, அதுக்கப்புறம் நம்ம சொல்றதை எப்படி கேட்க போறாங்க அப்படிங்கும்போது அந்த வீட்டில் எழுதக்கூடிய வீட்டு பாடம் என்பது மட்டுமே வாழ்க்கை அல்ல. வீட்டு பாடத்தை திரும்ப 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 எழுதினால் மட்டுமே தான் நம்ம வாழ்க்கையில உயர்ந்து உயர முடியுமோ, அறிவு வளர்த்துக்க முடியுமோ, அந்த மாதிரி நம்ம மனசுல பதிஞ்சு போயிடும். அது வந்து தண்டனைங்கிற மாதிரி. முன்னாடியெல்லாம் நம்ம படிக்கும்போது, அதாவது என்னோட ஏஜில் இருக்கும் படிக்கும் போதெல்லாம் ஆசிரியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டு பாடம் அப்படின்னு கொடுப்பாங்க. ஒரு முறை ரெண்டு முறை எழுதி வந்து கொடுப்பாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து இம்போசிஷன் கொடுப்பாங்க, அதாவது தண்டனை அப்படிங்கிறது. நீ சரியா படிக்கலைன்னா 10 முறை எழுதிட்டு வா, உனக்கு புரியாதனால. அது யாருக்கு யாருக்கு புரியவில்லையோ அவர்களுக்கு மட்டும் அது கொடுக்கப்படும். இப்போது அப்படி நடக்குதான்னு தெரியல. ஆனால் இப்போ வந்து மொத்தமாக கொடுக்குற மாதிரி கேள்விப்படுறேன். அந்த மாதிரி கொடுத்தா கொஞ்சம் மாற்றிங்களா ஆசிரியர். யார் தவறு இழைத்தார்களோ அவர்களுக்கு அதிகமாக நீங்கள் எழுத கொடுக்கும்போது, இந்த தவறு இழைக்காதவங்களுக்கு கொடுக்காதப்போ அந்த தவறு இழைத்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தவறு இழைக்காதவர்கள் நல்லா வர்றாங்களே அதை பார்த்து நாமளும் அது மாதிரி வாழணும்னு ஆசைப்படுவாங்க. எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஒரு வேளை தண்டனை கொடுத்துட்டா, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தானே கொடுக்குறாங்க, இதுல என்னது பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் அவர்கள் படிக்காமல் போவதற்கு வாய்ப்புகள் அதிகம். படிச்சு மனப்பாடம் பண்ணி அப்படியே எழுதுறதுக்கும், இப்படிதான் படிக்கணும், இதுக்கு தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தந்து படிக்க வைக்கிறது வித்தியாசம் இருக்குது. எந்த பாடத்தை எதுக்கு படிக்கிறோம், எதுக்காக மேக்ஸ் படிக்கிறோம், எதுக்காக வந்து தமிழ் படிக்கிறோம், எதுக்காக ஆங்கிலம் படிக்கிறோம், எதுக்காக சமூக அறிவியல் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பாடம் எதற்கு படிக்கின்றோம், அந்த பாடத்தை படிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிறத சொல்லித்தரது ரொம்ப முக்கியம். ஒரு பாடத்தை மிக எளிமையாக படிச்சிடலாம் தெரியுமா உங்களுக்கு? எனக்கு அந்த கதையை தெரிஞ்சுக்கிறதுக்கே 40 வருஷம் ஆகி போச்சு. எப்பேற்பட்ட சப்ஜெக்டாக இருந்தாலும் சரி, எந்த மொழி புரியாத மொழியாக படிக்க வேண்டியதாக இருந்தாலும் சரி, அது ரொம்ப ஈஸியாக படிச்சிடலாம். நம்ம மூளை மெத்தட் அந்த மாதிரி இருக்குது. அதை எடுத்து அந்த மூளை மெத்தடில் போனோம்னா மூளையோடைய வளர்ச்சி நம்ம எப்படி இறைவன் படைச்சிருக்கானோ அது மாதிரி போனால் ரொம்ப ஈஸியாக படிச்சிட முடியும். இப்போது சரம் எப்படி போகுது? இடமிருந்து வலமும் வலமிருந்து இடமும் போகும். அதாவது மூச்சு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கலாக இருந்து மறுபடியும் நேராக தெரியும். உண்மையிலேயே வந்து எப்படி நம்ம எல்லாருமே பார்ப்போம்னா தலைகீழாக பார்ப்போம். நேராக ஒருத்தர் பார்க்கும்போது நமக்குள்ள முதல் பதிவாகிறது தலைகீழாக பதிவாகும். தலைகீழாக பதிவாகி கண்ணாடி பிம்பம் எப்படி திருப்பி காமிக்குமோ அந்த மாதிரி திருப்பி காமிக்கும். இதுதான் உண்மை. இது போல என்ன பண்ணோம்னா நம் பாடத்தையும் வேண்டும். பின்னிருந்து படிச்சோம்னா புரியுதா? அப்புறம் தலைகீழாக புக்கை திருப்பி வச்சு படிக்கிறதா? நம்ம மூளையை வந்து பாடத்தில் என்ன பண்ணணும்னா முதல்ல இருக்கிறதையும் லாஸ்ட்ல இருக்கிறது மட்டும் தான் கேட்ச் பண்ணும். ஒரு வரி எழுதுறீங்க, அம்மா எழுதுறீங்கன்னா ஆவையும் அதுக்கப்புறம் லாஸ்ட்ல முடிகிற மாவையும் எடுத்துக்கும். டக்கு நடுவில் இருக்கிறத படிச்சோம். இதுதான் மூளையுடைய சிறப்பான செயல்பாடு. எவ்வளோ பெரிய வாசகங்களும் அப்படிதான் படிக்கும். அப்போ அந்த மாதிரி வரும்போது நீங்கள் பின்னிருந்து படிக்கணும். அப்போ பின்னிருந்து படிக்கும்போது ஐ ஆம் ஏ டாக்டர் அப்படின்னு போடுறோம்னு வச்சுக்கோங்க. ஐ ஆம் ஏ டாக்டர்னு போடுறேன்னா முன்னாடி இருந்து ஐ ஆம் ஏ டாக்டர்னு போடாமல் doctor a doctor I am a doctor அப்படி படிக்கணும். சொல்லி பாருங்களேன். ஐ ஆம் ஏ டாக்டர்னு சொல்லும்போது மூணு நிற்கிறதுக்குமே சிம்பிளாக ஒரு வாசகம் சொல்லிக்கிறேன். Doctor a doctor I am a doctor அப்படிங்கும்போது டக்குன்னு என்ன ஆயிரும், மனப்பாடம் ஆயிரும். இப்படி பின்னிருந்து படிச்சுட்டு வரணும் ஒவ்வொரு வரியாகவும். எந்த இடத்துல ஜாயின் இருக்குல்லையா, இங்கிலீஷ் சொன்னால் ப்ரிப்போசிஷன், அதுக்கப்புறம் வந்து கன்ஜெக்ஷன் வேர்டு அப்படின்னா சொல்லுவோம். அதாவது அண்டு வர்றது, அப்புறம் தென் வர்றது, அப்புறம் வெறுப்பு வெறுப்புலாம் வருது இல்லையா, அது வரைக்கும் அதுலேருந்து அப்படியே ஜாயின் பண்ணி படிக்கணும். அப்படி படிக்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது தமிழில் படிக்கிற மாதிரி இருந்தால் நான் ஊருக்கு செல்கின்றேன் அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அப்படி சொல்லும் போதே சில பேருக்கு மனப்பாடம் ஆயிரும். நான் செல்கின்றேன், ஊருக்கு செல்கின்றேன், நான் ஊருக்கு செல்கின்றேன், இப்படி படிக்கும்போது என்ன ஆயிரும், ஈஸியாக மனப்பாடம் ஆயிரும். இதுதாங்க ஷார்ட்கட்டு. இது மாதிரி வேணால் உங்க குழந்தைக்கு சொல்லி கொடுத்து பாருங்களேன். ரிவர்ஸ்ல இருந்து அட்டகாசமாக இருக்கும். எவ்வளோ பெரிய சொல்லி உங்களுக்கு புரியாத மொழியாக இருக்கட்டும், ஹிந்தியாக கூட இருக்கட்டும், ரிவர்ஸில் வாங்க. மராட்டியாக இருக்கட்டும், ரிவர்ஸில் வாங்க. உருதா இருக்கட்டும், ரிவர்ஸில் வாங்க. எல்லாத்துக்குமே ரிவர்ஸில் வாங்க, கண்டிப்பாக படிச்சுக்க முடியும். அதாவது என்னென்னா ரிவர்ஸில் வந்து மறுபடியும் முன்னாடியும் சொல்லணும். அதாவது நான் ஊருக்கு செல்கிறேங்கிறத உதாரணத்துக்கு தான் சொல்லிக்கிறேன், சரிங்களா. நான் ஊருக்கு செல்கிறேன்னு சொல்கிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா செல்கின்றேன், ஊருக்கு செல்கின்றேன், நான் ஊருக்கு செல்கின்றேன் இப்படின்னு சொல்லும்போது நாம் வந்து கண்டினியூஸாக படிப்போம். அப்படி கண்டினியூஸாக படிக்கும்போது இந்த கடைசி வாசகம் நம் மனதில் ஆழமாக பதியும். இந்த கடைசியில் இருக்கக்கூடிய கருத்து பதிய பதிய ஆரம்பத்தை வந்து தானாகவே உள்ளேருந்து எடுத்து வரும். உங்கள் வாழ்க்கையில் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துறீங்கன்னு வச்சுக்கலாம். உதாரணத்துக்கு பார்த்த உடனேவும் அந்த விஷயத்துக்கு என்னவெல்லாம் செய்யணுங்கிறது உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்குது. அப்படி தெரிஞ்ச உடனேவும் நீங்கள் அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஆரம்பத்துக்கு வந்துடுவீங்க. அப்போ ஆரம்பத்துக்கு வரும்போது என்ன ஆயிரும், ஈஸியாக இருக்குமா? இந்த டெக்னிக் தான் பாடம் படிக்கிறதுல. மேக்ஸாக இருக்கட்டும், மேக்ஸ் வந்து எதுக்காக கணக்கு போடுறோம், அந்த கணக்கு போடுறதுனால என்ன நன்மை, இந்த கணக்கு போட்டோம்னா எங்கே யூஸ் ஆகுது. ஒரு வாய்ப்பாடு படித்தா கடைக்கு போகும்போது நம்ம வந்து கணக்கு போடுறதுக்குமே பணத்தை இது பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. ஒரு ஃபார்முலா போட்டால் எங்கே யூஸ் ஆகுது அப்படிங்கிறத குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்தா மிக பிரம்மாண்டமாக இருக்கும். என் குழந்தைங்க நான் அப்படி தான் சொல்லித் தருவேன். பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் சிறப்பாக சொல்லித் தருவாங்க. ஆனால் நான் வந்து வீட்டில் உட்காந்துருக்கு அப்புறமா அந்த குழந்தைகளுக்கு என்ன பண்ணுவேன்னா எப்படி படிக்கணும் என்ன படிக்கணும் மெத்தடை சொல்லி கொடுத்த உடனேவும் அவங்களே அதை பிக்கப் பண்ணிட்டு போயிடுவாங்க. மெத்தடு புரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் தேவையா?
தனித்துவமாக ஆசானாகவும் மாணவனாகவும் ஒவ்வொருவரும் இயங்க வேண்டும். அப்படி இயங்கிட்டோம்னா வெற்றி. நான் அதனால என்ன சொல்லுவேன்னா, பள்ளிக்கூடத்தில் இப்படி நீ படிச்சுட்டு வா, அங்கே சொல்லி படிச்சுக்கோ, ஆனால் ஸ்கூலுக்கு போகும்போது மீதி ஏதாவது சொல்லி கொடுத்தாங்கன்னா வேடிக்கை பார். அங்கே போய் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னு பார்க்காத, வேடிக்கை பார். இதுவும் ஒரு வாழ்க்கையாக இருக்குன்னு வேடிக்கை பாரு. ஆனால் அதுவே வாழ்க்கை என்று மூழ்கி விடாதே. மூழ்காமல் என்ன பண்ணு, உனக்குள்ள இருக்கக்கூடிய திறமை வெளியே கொண்டதுக்கு வந்து பாருன்னு சொல்லுவேன். அடிக்கடி வானத்தை கூட்டு போய் காமிப்பேன். இந்த வானம் எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு காமிப்பேன். செடிகளை கூட்டு போய் காமிப்பேன். வெளியே பறவைகள் ஓடிச்சுன்னா அந்த பறவைகள் கூட்டு ரொம்ப நேரம்லாம் நிற்போம். சும்மா விட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் வானத்தை பார்த்தே நிற்போம். செடி கொடிகள்லாம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்போம். புல்லை பிடுங்குவோம். வெளியே வந்து கோயிலுக்கெல்லாம் போவோம். அதுக்கப்புறம் பார்க் இந்த மாதிரிலாம் போவோம். அங்கே போகும்போது எல்லாமே இருக்கக்கூடிய வெளியே இருக்கக்கூடிய அறிவுகளை காமிக்கிறது. மாடுகளை கூட்டு போய் காமிச்சிட்டு மாடுக்கு உணவு கொடுக்கும்போது அதை சொல்லிக் கொடுத்து காமிக்கிறது. இப்படி குழந்தைகளுக்கு அக வாழ்க்கையை சம்மந்தப்பட்ட விஷயத்தை கொடுக்குற மாதிரி கொடுக்கணும். புற வாழ்க்கைக்கும் அக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட உயிரோட்டமான கல்வியை கொடுப்பதற்கான முயற்சியை செய்யணும். இந்த உயிரோட்டமான கல்வியை மட்டும் எல்லா இடத்துலையும் கொடுத்தா சூப்பரு. தமிழகத்தில் மட்டும் அப்படி கொடுத்தாச்சுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் என்கிட்ட ஒரு கல்வி முறை இருக்குது, சரிங்களா? ரொம்ப எளிமையான உயிரோட்டமான கல்வி முறை இருக்குது. நான் ஒரு பெரிய கல்வி அமைச்சர் கிடையாது, நான் பெரிய அதிகாரிலாம் கிடையாது, நான் சாதாரணமான மனுஷன். ஆனால் என்கிட்ட ஒரு கல்வி முறை இருக்குது. என்னால் இந்த கல்வி முறை வந்து உலகத்தை கொடுக்க முடியுமா, இறைவன் அது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுப்பானான்னு தெரியாது. ஆனால் இந்த கல்வி முறை மட்டும் வந்துருச்சு அப்படின்னா எதையும் படிப்பது எளிது, எதையும் கற்றுக்கொள்வது எளிது, வாழ்க்கை மிக மிக எளிது, எல்லாமே அதிசயமா இருக்கும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் இருக்கு. ஆனால் யாருக்கு போய் சேரும்? அதனால உங்ககிட்ட நான் இப்போ என்ன சொல்றேன்னா, எளிமையா நீங்க ரிவர்ஸ் மெத்தட்ல கத்துக்கிறதுக்கான வேலையை உங்க குழந்தைகளுக்கு கொடுங்க. என் பசங்கிட்ட சொன்னேன், பாப்பா இதை நான் யூடியூப்ல சொல்றேன்ப்பா அப்படின்னு. என்ன சொன்னாங்கன்னா, நீங்க சொன்னா யாரும் கேட்டு செய்ய மாட்டாங்கப்பா அப்படின்னாங்க. இருந்தாலும் மனசு கேட்கல. என் குழந்தைக்கு சொல்லி நல்லா படிக்கிறாங்க. அது மாதிரி உங்க குழந்தைங்க படிச்சாங்கன்னா நல்லது தானே. எத்தனையோ குழந்தைகளுக்கு கஷ்டமா இருக்கு. இப்போ இந்த மாதிரி படிச்சுட்டு ஸ்கூலுக்கு போறாங்க, மறுபடியும் அங்கே பாடம் கொடுத்தாங்கன்னா கூட அந்த குழந்தை எப்படின்னா ஜாலியாக வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சுவாங்க. என் பாப்பா சொன்ன மாதிரி வேடிக்கை பார்ப்பாங்க. வேடிக்கை எப்படி பார்ப்பாங்கன்னா, ஆசிரியர் பாடம் நடத்தும் போது கம்மன் அமைதியாக வேடிக்கை பார்ப்பாங்க. ஏன்னா ஏற்கனவே படிச்சு முடிச்சிருவாங்க. நீங்க ஒரு புத்தகத்தையே கூட இந்த ரிவர்ஸ் மெத்தடில் படிக்கும்போது ரொம்ப எளிமையாக படிச்சு முடிச்சிட முடியும். இது மனப்பாடம் பண்ணுறதுக்காக மனப்பாடம் பண்ணி முடிவு பண்ணிட்டாங்கன்னா புத்தகத்தையே வந்து ரிவர்ஸ் மெத்தடில் படிக்கும்போது அட்டகாசமாக படிச்சு முடிச்சிடலாம். ஒரு பேரா எடுத்து வைக்கிறீங்க, உதாரணத்துக்கு ஏதாவது சொன்னால் நல்லா இருக்கும். இதுக்கான புக் இருக்குதா பார்ப்போம். இப்போ ஹிந்தி புக்கு எடுத்துக்கலாம். ஹிந்தி புக்கே எடுத்துக்குவோம். இப்போ ஹிந்தி புக் எடுத்துக்கிறேன் நான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா யஹ் ஹமரா கர்கே அப்படின்னு சொல்லி போட்டுருக்குது. யஹ் ஹமரா கர்கே அப்படின்னு போட்டுருக்குது. அப்போ இப்படி படிக்கும்போது மனப்பாடம் பண்ணா ஹே கர்கே ஹமாரா கர்கே யக் ஹமாரா கர்கே அப்படின்னு சொல்லும்போது நம்ம மூளைக்கு எளிமையாக இருக்கும். நம்ம மூளைக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். படிக்கும் போதே உங்களால் வந்து அந்த வித்தியாசத்தை ஃபீல் பண்ண முடியும். சரி, அடுத்து ஒன்று இருக்குது. ஹே ஹமாரா கர்கே சாம்னே மந்திர் ஹே அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. மந்திர்னா கோயில். அப்படிங்கும்போது இதை படிக்கும்போது அதே மாதிரி ஹே மந்திர் ஹே சாம்னே மந்திர் ஹே கர்கே சாம்னே மந்திர் ஹே ஹமாரா கர்கே சாம்னே மந்திர் ஹே இப்படி படிக்கணுங்க. அவ்வளோதாங்க. இப்படி திரும்ப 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 முன்னாடி இருந்து படிக்கும்போது என்ன ஆயிரும், ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு மனப்பாடம் ஆயிரும். சரி, ஒரு தமிழ் புக் எடுப்போம். தமிழ் புக் எங்கே இப்போ இருக்குது? இதுக்குள்ளேயே பசங்க ஏன் வச்சிருப்பாங்க. ஏமா ஏதோ தமிழ் புக் கொடுமா. எடுப்பான் எடுப்பான், ஒரு ஒரு முறை இங்கே கண்ணு சிக்கவே மாட்டேங்குது. ஸ்கூலுக்கு போயிட்டாங்களா? ஏதோ ஒரு புக் எடுமா, சும்மா படிக்கிறது சொல்றதுக்கு தானே. இப்போ இங்கிலீஷ் புக் எடு, ஏதோ ஒரு இங்கிலீஷ் புக் எடுமா. படிச்ச புக்கு அது, அதனால சொல்லிட்டேன். இப்போ தமிழ் புக்கில் நல்ல பெரிய புக்காக கொடுத்துக்கிறேன். சரி, இப்போ நீரிழிவு நோயில் கறி மசாலாவின் சக்தின்னு ஒரு குறிப்பு இருக்குது. கீழே வைங்க, இங்கே வைமா. அப்படி இருக்கும்போது கீழே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கும்போது எப்படி படிக்கணும்னா, கடைசி பேராலேருந்து வர்றேன். உள்ளன சான்றுகள் உள்ளன என்பதற்கு சான்றுகள் உள்ளன. அதுக்கப்புறம் உள்ளன சான்றுகள் உள்ளன என்பதற்கு சான்றுகள் உள்ளன. உதவுகிறது, கட்டுப்படுத்த உதவுகிறது, நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது என்பதற்கு சான்றுகள் உள்ளன. நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது என்பதற்கு சான்றுகள் உள்ளன. தற்காலத்திலும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துவதற்கு உதவுகிறது என்பதற்கு சான்றுகள் உள்ளன. வேண்டாம், தற்காலத்திலும் நீரிழிவு நோய் கட்டுப்படுத்த உதவுகிறது என்பதற்கு சான்றுகள் உள்ளன. எடை போட வேண்டாம், தற்காலத்தில் நீரிழிவு நோய் கட்டுப்படுத்த உதவுகிறது என்பதற்கு சான்றுகள் உள்ளன. குறைவாக எடை போட வேண்டாம், தற்காலத்திலும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது என்பதற்கு சான்றுகள் உள்ளன. அதன் சக்தியை குறைவாக எடை போட வேண்டாம், தற்காலத்திலும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது என்பதற்கு சான்றுகள் உள்ளன. அதனால் அதன் சக்தியை குறைவாக எடை போட வேண்டாம், தற்காலத்திலும் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்த உதவுகிறது என்பதற்கு சான்றுகள் உள்ளன. இப்படின்னு சொல்லி நீங்கள் ரிவர்ஸில் படிச்சுட்டே வரும்போது ஒவ்வொரு முறையும் என்ன பண்ணுவீங்கன்னா, ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் வர்றப்போ ஈஸியாக மனப்பாடம் ஆயிடும். ரொம்ப எளிமையாக மனப்பாடம் செய்யலாம். இந்த ஆங்கிலத்தில் எடுத்தீங்கன்னா எப்பயுமே அது ரிவர்ஸில் தான் போட்டிருப்போம் ஆங்கிலேயன், அது நேரடியாக வந்திருக்கவே வந்திருக்காது. அப்போ ஆங்கிலத்தில் ஒரு விஷயத்தை படிக்கும்போது நீங்கள் வந்து மெட்டீரியல்ஸ் கெயின்ஸ் ஒவ்வொரு ப்ரிப்பரேஷனுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். அதாவது கண்டக்ஷன், அதாவது ஆஃப் தேர் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி எடுத்துக்கலாம். Materials gains, the futility of materials gains, a realization about the futility of material gains.
அந்த விஷயத்தை பின்னாடி இருந்து ஒன்றா படிச்சுட்டு வர்றீங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா materials and a realization about the futility of material gains, a sense of detachment from worldly means and a realization about the futility of material gains அப்படின்னு சொல்லி வாசகத்தை பின்னாடி இருந்து பின்னாடி இருந்து பின்னாடி இருந்து பின்னாடி இருந்து போய் நிதானமாக படிச்சீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக மனப்பாடம் ஆயிடும். யாராவது செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கீழே வந்து கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பிச்சாலும் சரி, அப்படி இல்லைன்னா கமெண்ட்ஸில் போட்டாலும் சரி, இந்த மெத்தட் நல்லா ஒர்க் அவுட் ஆகுது, சூப்பராக ஆகும். அப்படி ஆகும்போது நீங்கள் என்ன பண்ண முடியும்? உங்கள் திறமையை வளர்த்துக்க முடியும். உங்களுக்கு கணித சம்மந்தமாகவோ வேறு எது சம்மந்தமாக இருந்தாலும் சரி, எப்படி படிக்கிறதுன்னு உங்களுக்கு மறந்துடுவேன். எப்படி படிக்கிறதுன்னு சொல்லப்படுமே ஒழிய இது வந்து இப்படி வந்து மனப்பாடம்னு சொல்ல மாட்டேன். எப்படி படிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இங்கே முக்கியமான சூட்சமே. படிக்கிறது தெரிஞ்சுக்கிட்டாச்சுன்னா எல்லாமே ஈஸி. படிக்கிறது தெரிஞ்சுக்கிறது தான் முக்கியம், மறந்துடாதீங்க, சரிங்களா? அப்போது இந்த உலகத்தில் ஐயா வருடா வருடம் எனக்கு ஆடி மாதம் என்றால் வேலை போய் விடுகிறது, என்ன காரணம்? அப்படி திரும்ப திரும்ப முயற்சி பண்ணி அறிவு பெட்டகம் வச்சு நீங்க உயர்ந்து வர முடியும். உங்களுடைய அறிவுங்கிறது மிக சிறப்பானது. இங்க யாருமே வந்து மோசமான அறிவோடு பிறக்கலை, எல்லாருமே சுத்தமான அறிவோடு தான் பிறந்திருக்கிறாங்க. எல்லாருக்குமே திறமைங்கிறது உள்ளுக்குள்ள ஆழமா இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த திறமையை கொச்சப்படுத்துகிற விஷயமா நீங்க என்ன பண்ணக்கூடாது, எதையும் செய்யாதீங்க. இறைவன் உங்களை மிக மிக திறமைசாலியாக தான் படைச்சிருக்கிறான். உங்க குழந்தைகள்லாம் அவ்வளோ திறமைசாலியாக படைச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்தை அந்த திறமையை ஊக்கப்படுத்தக்கூடிய தன்னம்பிக்கை கொடுக்குற மாதிரி பாருங்க. எந்த குழந்தை வந்து அமைதியாக இருக்குதோ, தூங்கிக்கிட்டே இருக்கிறியே, இது மாதிரி பண்ணிக்கிறியா அப்படின்னு திட்ட வேண்டாம். அந்த குழந்தைகிட்ட உங்களுடைய சக்தி நிலைப்பாடு ரொம்ப அமைதியா இருக்குதுப்பா, அந்த அமைதித்தன்மையில் என்ன பண்ணு, நீ அடுத்த நிலைக்கு வேலையை செய்ய தொடங்கு அப்படின்னு சொல்றது தான் இங்கே முக்கியம். அப்போ எவ்வளவுக்கு எவ்வளோ ஆழமாக நீங்கள் அந்த பயணத்தை பண்றீங்களோ அந்த அளவுக்கு குழந்தையோட அறிவு என்ன ஆகும், மிக பிரம்மாண்டமா வளர தொடங்கும். ஒவ்வொருவரையும் ஆடி மாதத்துல கண்டிப்பாக முயற்சி செய்து பார்க்கிறேன்னா செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குமா. எல்லாரும் ஈஸியாக படிச்சிடலாம். எவ்வளோ பெரிய அறிவு இருந்தாலும் எவ்வளோ பெரிய புக்காக இருந்தாலும் அத்தனையுமே ஈஸியாக படிக்க முடியும். இது ஒரு ஷார்ட்கட்டு. இதை பயன்படுத்தி அறிவாளியாக மாறுவதும், ஏற்கனவே அறிவாளியாக இருக்கின்றவர்களை அறிவாளியாக விட வைத்துக் கொள்வதும் மிக சிறப்பு. சரி, நன்றி. ஆடி மாதத்துல வேலை போயிடுது அப்படின்னா அது என்னன்னு உங்களுடைய டீட்டெயிலில் பார்த்தா தான் தெரியும், சரிங்களா? ஜாதகத்தை பார்த்தா தான் தெரியும். அதனால நம்ம அதை இப்போ பார்ப்போம். டிஸ்கிரிப்ஷனில் அனுப்பிச்சி விடுங்க.
அதை தனியாக பார்த்தா தான் புரியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். என் நண்பன் குருவுக்கும் என் அற்புதமான தந்தை அவர்களுக்கும் நன்றி. ஏன்னா என் தந்தை இப்போது தெய்வமாக இருக்கிறார். அதனால இந்த தெய்வத்துக்கு எப்போதும் நான் நன்றி மட்டும் இல்லை, இந்த அறிவு எல்லாமே என் தந்தை கொடுத்தது தான். அவருக்கு கோடான ஒரு நன்றிகள். வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.